ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூல பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது தமிழ் வருட ராசி பலன். குரோதி வருடம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வருடத்தோட ராஜா அப்படின்னா செவ்வாய் பகவானாக வராரு. மந்திரி அப்படின்னாக்கா சனி பகவானாக வராரு. அர்க்காதிபதி மேகாதிபதியாக சுக்கிரன் வராரு. அரசியலில் நிறைய குழப்பங்களும் மாற்றங்களும் இருக்கும். இண்டஸ்ட்ரியல் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும். மிஷினரிஸ், மெக்கானிக்கல் இந்த மாதிரியான தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருக்கும். விவசாயம் தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லபடியாக இருக்கும். விவசாய விளைபொருட்கள் அதிக விலைக்கு போகும். காய்கறி விலைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக அந்த வருடம் இருக்கும். மழை வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ஓரளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சரி, இந்த வருஷம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது? வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்களில் இந்த குரோதி வருஷம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட ராசிநாதனான குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. சித்திரை மாதம் 18ஆம் தேதி. உங்களோட ரெண்டாம் அதிபதி மற்றும் மூணாம் அதிபதியான சனி பகவான் வந்து பார்த்திங்கனாக்கா வருடத்தோட கடைசியில் பங்குனி மாதம் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு கேது பெயர்ச்சி வந்து இந்த குரோதி வருஷத்தில் இல்லை. சரி, இதெல்லாம் இந்த கிரகத்தோட சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு என்ன செய்ய போகுது, இந்த வருஷம் குரோதி வருஷம் நல்லபடியாக இருக்குமா அப்படின்னா, ராசிநாதன் இது வரைக்கும் 5ஆம் இடத்துலேருந்து பல நன்மைகளை செஞ்சுட்டு இருந்தார். அவர் 6ஆம் வீட்டுக்கு போகிறாரு. அப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் ஒர்க்லோடு அதிகரிக்கும். தாய் வழி சொந்தங்கள்கிட்ட தேவையற்ற மனக்கசப்புகள் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழிலில் முடக்கங்கள் ஏற்படும். பணம் கொடுத்தா கொடுத்த இடத்துலேருந்து வராது. வீடு சொத்து விற்கிறேன், ஏதாவது பணம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா பணம் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து கைக்கு வந்து சேராது. ஏன்னா குரு பகவான் பணத்தை குறிக்கக்கூடியவர், அவர் மறைவிடத்துக்கு போகிறதுனால இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும், தொழில் முன்னேற்றம் அடையும். ஆன்மீக சம்மந்தப்பட்ட பயணமும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட முன்னேற்றமும் பயணத்தினால லாபமும் நன்மையும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த வருஷம் இருக்குது. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா மன மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதார சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் இந்த வருஷம் உங்களுக்கு சொல்லலாம். மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய உங்களோட தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் வீட்டிலே ஆட்சி நிலையிலே இருக்கார். அப்போ அதுக்கெல்லாம் குறைவு இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் இந்த வருடத்தோட முயற்சிகள்லாம். நீங்கள் எதுக்காவது புதுசாக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். பூமி இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். தாயார்கிட்ட கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மனைவி நண்பர்களால் விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். திடீர் தனவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தையாரால் நன்மைகள் ஏற்படும், தந்தையாரால் லாபம் ஏற்படும், அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்லதொரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். 10ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய தொழில் பாவத்துக்கு திரிகோணத்திலிருந்து தொழில் பாவத்தையே குரு பார்க்கறதுனால அப்போ தொழில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சொந்த தொழில் செஞ்சிருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் தந்தை வழி உறவினர்கள்ட்ட கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும். மொத்தத்தில் இந்த குரோதி வருடம் பல நன்மைகளை உங்களுக்கு தருது அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு சில விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் குழந்தைகள் விஷயத்திலும் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும். மற்றபடி பார்த்திங்கன்னா பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு வருடமாக தான் இந்த குரோதி வருஷம் தனுசு ராசிக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.